ஜெபம் அந்தரங்கத்திலா வெளியரங்கத்திலா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசி உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம் மற்றும் 6வது வசனம். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயைக்காரரை போலிருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். ஜெபம் என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒன்றாகும். ஊழியங்களிலும் ஜெபம் என்ற வார்த்தை பிரபலமான ஒரு வார்த்தையாகும். ஒவ்வொரு ஊழியத்திற்கும் ஒரு ஜெப கூடுகை உண்டு. எழுப்புதல் ஜெபம், முன்னிரவு ஜெபம், முழியரவு ஜெபம், அமாவாசை ஜெபம், பௌர்ணமி ஜெபம், கட்டவிழ்க்கும் ஜெபம், விடுதலையின் ஜெபம், இப்படி ஜெப கூடுகைகளுக்கு பல்வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. ஜெபத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகி இருக்கிறது. அதற்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெபிக்கும் அளவுக்கு நம்முடைய ஜெபத்துக்கு பலனை நாம் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு ஒரு காரணம், நம்முடைய ஜெபம் வேதத்தின்படியாக அமையவில்லை. நாம் வாசித்த இரண்டு வசனங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்தபோது தன் சீஷர்களை பார்த்து கூறியதான வசனமாகும். மத்தேயு 6:5 ஆண்டவர் சொல்வது என்ன? நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். கவனிக்க வேண்டும். நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் ஜெபிக்க வேண்டாம் என்று இயேசு சொல்லவில்லை. மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். மாயக்காரர் என்பதற்கு இன்னொரு மொழிபெயர்ப்பில் போலி பக்தர் என்று எழுதப்பட்டுள்ளது. அவர்கள் ஜெபம் ஓகே, சரிதான். ஆனால் அந்த மாயக்காரர், அந்த போலி பக்தர் செய்யும் முறைதான் தவறு என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அந்த மாயக்காரர் ஜெபம் செய்யும் முறை எப்படி இருந்தது?
மனுஷர் காணும்படியான ஜெபம், ஜெப ஆலயங்களில் ஜெபம், வீதிகளில் ஜெபம், தெருவின் சந்திகளில் ஜெபம், வெளியரங்கமான ஜெபம். இப்படி மனுஷர் காணும்படியாக வெளியரங்கமாகத்தான் அந்த மாயக்காரர், அந்த போலி பக்தர் ஜெபிக்க விரும்பினார்கள். அப்படி என்றால் மனுஷர் பார்க்க வேண்டும் என்று ஜெபிப்பவர்கள் மாயக்காரர், போலி பக்தர்கள், ஏமாற்றுக்காரர், மாய்மாலம் பண்ணுகிறவர்கள். ஆண்டவர் சொன்னார், அந்த மாயக்காரனை போல் இருக்க வேண்டாம், அவர்கள் ஜெப முறைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று அவர் சொன்னார். அந்த மாயக்காரரின் ஜெப முறைமைகளை பின்பற்ற வேண்டாம் என்று சொன்ன ஆண்டவர் எப்படிப்பட்ட ஜெப முறைமைகளை பின்பற்ற வேண்டும் என்று நாம் வாசித்த மத்தேயு 6:6 சொல்லுகிறார். நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ அந்தரங்கத்தில் ஜெபம் பண்ணு. உன் ஜெபத்தை மனுஷர் பார்க்க வேண்டாம். உன் ஜெபத்தை மனுஷர் காண வேண்டும் என்று விரும்பாதே. நீ செய்கிற ஜெபம் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டாம். நீங்கள் இதை தனி ஜெபம் என்று சொல்லலாம். தனி ஜெபமாக இருந்தாலும் கூட்டு ஜெபமாக இருந்தாலும் மனுஷர் பார்க்கும்படியாக ஜெபிக்க வேண்டாம் என்றுதான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய ஆவிக்குரிய உலகின் ஜெபங்களை சீர்தூக்கி பார்ப்போமானால் அந்த நாளின் மாயக்காரரின் ஜெப முறைமைகள் தான் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆன்லைனில் ஜெபம், டிவியில் ஜெபம், யூடியூப் சேனலில் ஜெபம், இதெல்லாம் எப்படி உள்ளது? மனுஷர் காணும்படியான ஜெபமாக உள்ளது, வெளியரங்கமான ஜெபமாக உள்ளது. அவர்கள் வீதிகளிலும் சந்திகளிலும் என்று ஜெபித்தார்கள். அப்போதுதான் எல்லா மனுஷரும் பார்க்க முடியும் என்று. நாம் எல்லா மனுஷரும் பார்க்க வேண்டும் என்று கேமரா முன்பாக நின்று ஜெபிக்கிறோம். ஜெபத்தில் கேமரா முன்பாக அழுகிறோம். இதை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்கிறார்கள். ஆனால் சேர்ந்து ஜெபிக்கிற மக்களோ குறைவு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உபவாச ஜெபம் என்று பெரிய பெரிய வால் போஸ்டர் அடித்து ஒட்டப்படுகிறது. 7 மணி நேரம், 9 மணி நேரம், 21 மணி நேரம் ஜெபம் பண்ணுகிறோம் வாருங்கள் என்று மீடியாக்களில் அறிவிக்கப்படுகிறது. ஜெபத்தை விளம்பரப்படுத்தாதீர்கள், ஜெபத்தை காட்சி பொருளாக்காதீர்கள். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், ஜெபத்தை விளம்பரப்படுத்தாதீர்கள், ஜெபத்தை காட்சி பொருளாக்காதீர்கள். பிரசங்கத்தை விளம்பரப்படுத்தலாம், ஆன்லைனில் ஒளிபரப்பு செய்யலாம். ஆனால் ஜெபத்தை விளம்பரப்படுத்தவும் வேண்டாம், ஆன்லைனில் ஒளிபரப்பு செய்யவும் வேண்டாம். ஜெபம் அந்தரங்கத்தில் செய்யப்பட வேண்டிய ஒன்று.
ஜெபம் வெளியரங்கத்தில் செய்யக்கூடியதல்ல. ஜெபம் மனுஷர் முன்பாக நின்று செய்யக்கூடியதல்ல, தேவ பிரசன்னத்தில் செய்ய வேண்டிய ஒன்று. ஜெபம் கேமரா முன்பாக நின்று செய்யக்கூடியதல்ல, ஜெபம் தேவனுக்கு முன்பாக நின்று செய்ய வேண்டிய ஒன்று. மனுஷர் பார்க்க செய்யக்கூடியது ஜெபம் அல்ல, தேவன் பார்க்க செய்ய வேண்டியது ஜெபம். தனி ஜெபமாக இருக்கலாம், குழு ஜெபமாக இருக்கலாம், எந்த ஜெபமாக இருந்தாலும் மனிதரின் கண்களுக்கு மறைவாக ஜெபிக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபத்தை பிரபலப்படுத்தாதீர்கள். எல்லாவற்றையும் நேரடி ஒளிபரப்பு செய்யுங்கள், ஆனால் ஜெபத்தை மட்டும் நேரடி ஒளிபரப்பு செய்யாதீர்கள். ஆன்லைனில் கூடி ஜெபியுங்கள், அதை ஒளிபரப்பு செய்யாதீர்கள். வேதமாக இருக்கட்டும், சபை சரித்திரமாக இருக்கட்டும், அந்தரங்கமான ஜெபத்திற்கு வெளியரங்கமான பதிலை நாம் காண முடியும். மாயக்காரன் ஜெபத்திற்கு, மனுஷர் காணும்படியான ஜெபத்திற்கு, வெளியரங்கமான ஜெபத்திற்கு பலன் உண்டா? உண்டு. எப்படிப்பட்ட பலன்? ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. கவனிக்க வேண்டும், ஜெபத்திற்குரிய பலன் அல்ல, தங்கள் பலனை அடைந்தார்கள். தங்கள் பலன் என்றால் என்ன? ஜெபிக்க வந்ததினால் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், ஒரு கிருபை, ஒரு நன்மையை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறார். அதுதான் தங்கள் பலன் என்பது. ஜெபத்திற்கு பலன் அல்ல, அவர்களுக்கு பலன் கிடைக்கிறது. ஜெபத்திற்கேற்ற ஆண்டவரின் கிரியைகளை நாம் காண முடியாமல் இருப்பதற்கு வெளியரங்கமான ஜெபம் ஒரு காரணமாக இருக்கலாம். பின்பு இயேசு சொல்லுகிறார், அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பலன் அளிப்பார் என்று. அந்தரங்கத்தில் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு வெளியரங்கமான பதில் உண்டு என்று இயேசு இங்கே சொல்வதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்க வேண்டும் என்றால், நம் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் கிரியை செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய ஜெபங்கள் அந்தரங்கமாய் இருக்க வேண்டியது அவசியம். அந்தரங்க ஜெபத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வெளியரங்கமாய் ஜெபித்து நாங்கள் மாத்திரம் பலனை பெற்றுக் கொள்ளாதபடி ஆண்டவரே, அந்தரங்கத்தில் ஜெபித்து எங்களுக்கு ஜெபத்திற்குரிய பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அந்தரங்கமான ஜெபம் வெளியரங்கமான பதிலை கொண்டு வரும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.